வம்பு தும்பு வழக்கு சண்டை சச்சரவுக்கு வந்து பாருன்னு சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த மேச ராசிக்கு உண்டு.
அடடே வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
ஏ தெரிஞ்சே பேசுற நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
ஏ நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு, நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி பேசுற?
எப்படி என்ன பாக்குற? என்னடா என்ன பாக்குற? டேய், நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலாயிரும்டா.
சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ர குரு பெயர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் குரு பெயர்ச்சி ஆச்சு. அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆனது மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு. அப்ப ரிஷப ராசியில பெயர்ச்சியான குரு பகவான் ஆறு மாச காலத்துக்கு அப்புறம் தன்னுடைய பலன், குருவுடைய காரக தத்துவம், குருவுடைய குணாதிசைகள், குருவுடைய ஜாதகத்தன்மை, குருவுடைய பலன் என்னென்ன பலன். அப்ப அந்த குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டு கட்டத்திலையும் பன்னெண்டு ராசிலையும் என்ன பலனை கொடுப்பாரு, யார் யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுப்பாரு, யார் யாருக்கு பலவீனத்தை கொடுப்பாருன்னு கேட்கறத பார்க்கலாம். நம்பர் ஒன் ராசி மேச ராசி. ஆணின் தன்மை உடைய ஒரு ராசி, செவ்வாயோடைய அதிபதியான ராசி, பழனி முருகனுடைய அனுகிரகம் பெற்ற ஆறுபட முருகனுடைய அனுகிரகம் பெற்ற முருகனுடைய ராசி, நெருப்பு ராசி. பாடி ஹை டெம்பரேச்சர் சூடு இருக்கும். கோபத்துக்கு முன் உதாரணமா இருப்பீங்க. வம்பு தும்பு வழக்கு சண்டை சச்சரவுக்கு வந்து பாருன்னு சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த மேச ராசிக்கு உண்டு. ஏன்னா செவ்வாய் இல்லையா, ரத்த சூடு இல்லையா, அப்படி ஒரு தன்மையான ஒரு ராசியில குரு பகவான் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் ரிஷப ராசியில பயிற்சி ஆயிட்டாரு. அப்ப அந்த மேச ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நடந்திருக்கும், என்னென்ன நடக்க போகுது, எந்தெந்த வயசுல அவங்களுக்கு யோகம் அப்படின்னு கேட்கறத பார்க்கலாம். மேச ராசியில மூணு நட்சத்திரம் இருக்கு. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான்.
பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அப்ப ஞானம் நல்லா கிடைக்கும், தெய்வ அனுகிரகங்கள் கிடைக்கும், பல மகானுடைய தரிசனங்கள் கிடைக்கும், முக்தி அடைஞ்சி இறந்த ஆன்மாக்களுடைய அனுகிரகங்கள் இவங்களுக்கு உண்டு. அப்ப இந்த மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியல்ல வந்து பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு ராசி இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேல. இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள நீங்க கல்யாணம் பண்ணியிருக்கணும். அந்த இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணலைன்னா காலதாமதமான திருமணம் உங்களுக்கு நடக்கும். ஒரு இருபத்தொம்போது வயசு, முப்பத்தோரு வயசு, முப்பத்தி மூணு வயசுல தான் கல்யாணம் நடக்கும். தன்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி தன்னுடைய சொந்தத்தை பிளட் ரிலேஷனுக்காகவே நீங்க உங்க வாழ்க்கையை அர்ப்பணிப்பீங்க. அப்படியாப்பட்ட ஒரு தருணமும் இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு கண்டமும் ஒரு கஷ்டமும் ஒரு நஷ்டமும் அவப்பேரும் அவமானங்களும் ஏன் செய்வின தோஷமே உங்களை வந்துட்டு போயிருக்கோம் ஒரு குறிப்பிட்ட கால ஏஜில். ஆனால் இப்போ குரு பகவான் உங்கள் ராசியில இருந்து பெயர்ச்சி ஆயிட்டார். மண்ணும் உங்களுக்கு பொன்னாக போகுது. உங்களுடைய சொந்தம் பந்தம் நீங்க இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சுபகாரியங்கள் நடக்க போகுது. குருனாவே டாக்டர், குருனாவே டீச்சர், ப்ரொஃபஸர், இன்னும் உயர்ந்த நிலைக்கு இருக்கிறவர். குருன்னு சொன்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ், காவல்துறையில உயர்ந்த பதவிக்கு அதிபதி குரு பகவான், இராணுவத்துல உயர்ந்த அதிபதிக்கு குரு பகவான், தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவான். ஆன்மீகம், ஆசிரியர்கள், இன்னும் பல யோகத்துக்கு அதிபதியான குரு பலன்கள் மேச ராசிக்காரங்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் உண்டு. நீங்க அரசியல பிரவேசமாக போறீங்க ஒரு இருபத்தி அஞ்சு வயசு மேல தாண்டிட்டீங்கன்னா. ஆனா ஒரு ஆன்மீகவாதியவோ ஒரு சித்தரையோ ஒரு மகானையோ ஒரு வழிகாட்டியவோ நீங்க பிடிச்சுக்கணும். ஏன் கேட்டா நீங்க ஒரு ஜோதிடரையும் பிடிச்சுக்கணும். உங்க வாழ்க்கை அடுத்த ஸ்டெப்பு எப்படி நடக்கணும் கேட்கறதுக்கு உண்டான அமைப்பை நீங்க பிடிச்சுக்கணும். பல தீர்த்த யாத்திரைகள் நிறையா போகணும். இப்படி இருந்தா அரசியல்ல நீங்க பெரிய ஆளு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல வரக்கூடிய இந்த அரசியல்ல மாற்றங்கள் உங்களை வச்சு வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்கு. ஏன்னா மேசராசிக்காரங்க மேசராசிக்காரங்க அரசியல்ல சாதாரண அடிப்படை உரிமையிலிருந்து அடிப்படையான தொண்டல்ல இருந்து ஒரு எம்சி ஆயிட்டு எம்எல்ஏவை ஆகக்கூடிய கூடிய தன்மை கூட இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உண்டு. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. ராசியோடைய பன்னெண்டாவது வீட்டுல உங்களுக்கு வந்து சனி பகவான் பிரவேசம் பண்ணிடுறாரு. அடுத்த வருஷம் சனி பெயர்ச்சி.
ராசிக்கு பன்னெண்டு மீன ராசியில சனி பகவான் இருக்கிறனால நீங்க அரசியல்ல பெரிய ஆளா வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்கு. அதுக்கு முறையான வழிமுறைகள், பரிகாரங்கள், வழிபாடுகளை பக்குவம் பண்ணிக்கிட்டா தெளிவாவீங்க. ரெண்டாவது, இந்த மேச ராசியில வந்து பெண்களுக்கு தான் ஆகாது. அதாவது மேச ராசி அஸ்வினி நட்சத்திர பெண்களுக்கு ஆகாது. மேச ராசி கிருத்திகை நட்சத்திர பெண்களுக்கு ஆகாது. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான். கேது பகவான்ல பிறந்தவங்களுக்கு பிறப்பே நீங்க ஒரு பாம்பு. பிறந்த உடனே ஒரு நாலு வயசுல நீங்க இறந்துருக்கணும். அடுத்த இருபத்தஞ்சு வயசு செம்ம அழகு, செம்ம அறிவு, அப்படி ஒரு தன்மை உங்களுக்கு உண்டு. ஆனா ஏமாந்துருவீங்க. ஒரு பெண்ணு ஒரு ஆண்கிட்ட நீங்க ஏமாறுவீங்க. இது ஒரு விதியுடைய தன்மையும் இருக்கு. அந்த ஏமாற்றத்தை தெளிவா இருந்து பக்குவம் பண்ணா உங்களுக்கு சீக்கிரத்துல கல்யாணம் ஆயிடும். ஆனா இந்த மேசராசி அஸ்வினி நட்சத்திரங்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கும் எழுபது பெர்சன்டேஜ் காதல் திருமணம் தான் நடக்கும். படிச்சுக்கிட்டு இருக்கும் முறையே யாரையோ காதலிக்கலாம், இல்லை வேலைக்கு போறவங்க யாரையாவது காதல் கிதல் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு வயசு. ஏன்னா சுக்கிரனாவே காதல் இல்லையா, கேதுனாவே ஞானக்காரர்கள் இல்லையா, படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய பெண்களும் ஏமாறுவீங்க. இது ஒரு தன்மை இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல இந்த ஜாதகர்களுக்கு மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரங்களும் முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல, ஒரு உதாரணத்துக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுக்கு மேலேயே வச்சுக்கோமே, தீராத நாகதோஷம் உங்களுக்கும் இருக்கு. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுல கொஞ்சம் பிரிஞ்சிருக்கலாம். ஏன் கேட்டா இந்த ஜாதகத்துல மேசராசி இருக்க வேண்டிய பெண்கள் ஆணின் தன்மையில இருப்பீங்க. புருஷனோட நீங்க தான் அதிகமா சம்பளம் வாங்குவீங்க. புருஷன் வீட்டில் உட்காந்தா கூட கல்லு மண்ணு சுமந்தாது தாம் புருஷனுக்கு உண்ண உணவும் உடுத்த உணவையும் உறைவிடத்தையும் தாம் பிள்ளைங்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு ராசி இந்த மேச ராசி. அப்படி ஒரு தன்மை உடைய இந்த ராசிக்கு குரு பகவான் பலமா இருக்காரு. அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு குறை வராது. மகேஸ்வரனை போல வாழுவீங்க. ஜாதகருடைய அமைப்பும் யோகங்கள் உண்டு. கல்யாணம் நடக்கலாம், குழந்தை குட்டி பிறக்கலாம், காரு பங்களா வீடு சொத்து சுகம் வாங்கலாம். அந்த யோகம் மேசராசிக்காரங்களுக்கு நூத்துக்கு நூறு உண்டு. நல்லா இருக்கக்கூடிய ராசி, குறையில்லாம இருப்பீங்க.